இந்த நாட்டு காய்கறிகள், இந்த மாதிரி கிழங்கு வகைகள் வச்சு நம்ம வந்து அமாவாசை படையலை வந்து நம்ம சிறப்பாக செய்யலாம். இந்த காய்களெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு எளிமையாக ஒரு உணவு நீங்கள் வந்து தயாரிச்சிடலாம். இப்போ நம்ம காலையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விரதத்தை கடைப்பிடிப்போம். எதுவுமே சாப்பிடாம நம்ம எள்ளும் நீரும் வந்து முன்னோர்களுக்காக கொடுத்துட்டு ஒரு சிலவங்க வந்து தர்ப்பணமே கோயிலில் இல்லை வீடுகளில் கூட வந்து அவங்க பண்ணிவிட்டு அதற்கப்புறமா இந்த அமாவாசை படையலை வந்து அதுக்கான உணவுகள் வந்து அவங்க ரெடி பண்ணி அது வந்து முன்னோர் படங்களுக்கு முன்னாடி வச்சு படைப்பாங்க. அதுக்கப்புறம் காக்கத்துக்கும் வச்சுட்டு நம்மளும் அந்த மாதிரி சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி செய்வாங்க. அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை இல்லை அமாவாசை காலங்களில் வந்து காலையில் உங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக நீங்கள் இந்த காய்கறிகள்லாம் வச்சு நீங்கள் தர்ப்பணத்துக்காக இப்போ நீங்கள் உங்களுக்கு வாத்தியார் கூப்பிட்டு செய்கிற வழக்கம் இருந்ததுன்னா அவருமே வந்து உங்களுக்கு இலைகளில் வந்து அரிசி பருப்பு இந்த காய்கறிகள்லாம் பரப்பி உங்களுக்கு அந்த தர்ப்பணம் அந்த அரிசி மாவுனால் செய்யக்கூடிய அந்த பிண்டமெல்லாம் வச்சு எள்ளும் நீரும் நீங்கள் வந்து அதுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த காய்கறிகளே வந்து யூஸ் பண்ண சொல்லிக்கிடுவாங்க. அதே வந்து நம்ம சமையலுக்கும் சேர்த்து நம்ம வந்து அதை செஞ்சுருவோம். ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம அந்த காய்கறிகளே பயன்படுத்தி ஒரு சிம்பிளான ஒரு படையலாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்க துவரம்பருப்பு யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க துவரம்பருப்பை யூஸ் பண்ணாமல் பாசிப்பருப்பு மட்டும் வச்சு சாம்பார் கூட்டு அந்த மாதிரி செய்வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவங்கவுங்களோட வழக்கத்துப்படி நீங்கள் வந்து அதை பின்பற்றலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த காய்கறிகள் எல்லாம் கூட நீங்கள் பயன்படுத்தி உங்களோட அமாவாசை படையலை வந்து நீங்கள் வந்து சிறப்பாக இது பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா மெயினாக காகத்துக்கு உணவிட்டு அதுக்கப்புறம் வந்து பசுமாடு அந்த மாதிரி இருந்ததுன்னா, கால்நடைகள் இருந்ததுன்னா அதுக்கும் வந்து கீரை பழம் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த அமாவாசை விரதத்தை வந்து நம்ம வந்து முடிக்கலாம். இந்த அமாவாசை நாட்களில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அன்னதானமும் நீங்கள் வந்து உங்களால் இயன்ற அளவு நீங்கள் பண்ணலாம். இது வந்து நமக்கு வந்து நல்லதொரு பேரை வந்து நமக்கு பெற்றுத்தரும். இதுலனால வந்து முன்னோர்கள் வந்து திருப்தி.